ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே வாருங்க, நான் காலையிலேயே வீடு வலிச்சு விட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிறேங்க. அந்த பெரிய பையன் வந்துட்டான்னா நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போகலானுங்க. அவன் 10 ம இது 11 மணிக்கு வரானுங்க. நான் எப்படி தாங்க கோயிலுக்கு போகிறது? தூரமாக போகணுன்னா நேரமாக போனால் தாங்க நான் சீக்கிரமாக வீட்டுக்கு வர முடியும். இந்த பையனை என்ன தாங்க பண்ணுறது? நாளைக்காவது இவன் நேரமாக வண்டி இது காலேஜுக்கு போய் இன்றைக்கெல்லாம் பர்மிஷன் லெட்டரெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நாளையிலேருந்து நேரமாக பால் வண்டியில் வர மாதிரி மாற்றி விட சொல்லி கேட்டிருக்கிறானாமாங்க. நாளைக்கு தாங்க போகணும். நீ வேறு கோயிலுக்கு எங்கேயாச்சும் தூரமாக போகணுங்க எனக்கு வீடியோ எடுக்கணுன்னா. நம்ம டவுன் பஸ்ஸாக பார்த்து போகிறோங்க. சும்மா கோயிலுக்கு போய் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வர மாதிரி இருந்தால் கூட ஏதோ ஒரு பஸ் ஏறி போகிற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம டவுன் பஸ் எந்த நேரம் வரும் வராது, நம்ம போகாத இடத்துக்கு அங்கே எத்தனை மணிக்கு பஸ்ஸு வரும்னே தெரியாமல் நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பஸ் ஏறி போயிட்டு வரோணும். அப்போ நம்ம கொஞ்சம் நேரமாக கிளம்பணுமில்லங்க. இந்த பையனால் இன்றைக்கி எனக்கு கோயிலுக்கு போகிற இது இல்லைங்க, தூரமாக போகலிங்க. ஆனாலும் நான் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச கால பைரவர் கோயிலுக்கு போக போகிறேங்க. என்னோடய அப்பாவை போய் பாட்டு வர போகிறேன். அது அங்கே கோயிலுக்கு போகிறக்கு மதியானம் 1 மணி 1:15க்கு தான் பஸ்ஸுங்க. குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கிறேன். சரி ஏதாவது ஒரு வீடியோ போடுவேன். லைவு தான் இன்றைக்கி போட முடியலைங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போனோம்னா நம்மளால் லைவ் ஓடிக்கிட்டு இருந்தால் லேட் ஆயிரும். அதனால் போயிட்டு வந்து கூட லைவ் ஓடுறேங்க. இப்போ வந்து நான் கோயிலுக்கு ரெடியாகி உட்காந்துருக்குறேங்க. அவனுக்கு பெரிய தம்பி நீ ஸ்கூலுக்கு இது காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கிறானுங்க. போய் இன்றைக்கி எல்லாம் எழுதி கொடுத்துட்டு சார்கிட்டையெல்லாம் பேசி என்ன பர்மிஷன் கொடுப்பாங்களா இல்லையான்னு கேட்டு, கடைசிக்கு இல்லைன்னா இந்த மாதம் சம்பளம் வாங்கிட்டு நான் நின்றுக்கிறேன்னு அது வரைக்குமே டைம் கேட்குறேன்னு இருக்கிறானுங்க. என்னன்னு போனால் தான் தெரியும். சரிங்க, அதான் நான் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தேங்க. கிளம்பி உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். நீ இவங்க அரவிந்த் கிளம்பிட்டான்னா நான் கிளம்பிடுவேங்க. அப்புறம் எனக்கு நிறையா சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. எனக்கு உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கல்ல, என்னோடய கால பைரவர் சாமியோட பாட்டு ஷார்ட்ஸ் போட்டு உன்னையுமே அவரை சரணடைஞ்சிட்டேன்னு சொல்லி எனக்கு உண்மையாக அழுகாட்சியாக வந்ததுங்க. எனக்கு அந்த சாமி ஷார்ட்ஸ் இறக்கணுன்னுமே. அடுத்தது பையன் வீடியோ போட்டேங்க. சும்மா பார்த்தேன் வந்தது, சரி போட்டு விடுவோன்னு போட்டேன். எனக்கு அந்த கால பைரவரே இறங்கி வந்து எனக்காக செஞ்சு கொடுத்தாரு. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேங்க. அத்தனை பேர்த்துக்கும் என்னோடய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிற அத்தனை உறவுகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வீடியோ ஷேர் பண்ணி விட்ருக்குறாங்க, அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
என்னங்க சொல்கிறது, சந்தோஷத்தில் எனக்கு பேச்சே வரல. அப்புறம் சரி கிளம்பலாங்க. நான் காலபைரவர் கோயிலுக்கு அங்கேயுமே நான் ஃப்ரீ பஸ்ஸில் தாங்க போவேன். இப்போ போனாலும் போகலாம், ஆனால் நான் போக மாட்டேன். நான் ஃப்ரீ பஸ் ஏறி தான் போயிட்டு வருவேன். ஒரு பைசா செலவு இல்லாமல் தான் போயிட்டு வருவேன். போயிட்டு வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸு வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேங்க. ஒரே பஸ்ஸு தானே நம்மளுக்கு, வீடியோவாக போடுற அளவுக்கு வராதுன்னு வைங்களேன். இங்கேருந்து ஒரு பஸ்ஸில் வரோம், கோயில்கிட்ட இறங்குறோம். அந்த பஸ்ஸு ஈரோடு போயிட்டு திரும்பி வரக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டு வந்து நின்னோம்னா அதே பஸ்ஸில் ஏறி நம்ம இங்கே வந்து இறங்கிக்கிறோம். நம்ம மாரியம்மன் கோயில்கிட்டயே அந்த பஸ்ஸு நிற்கிங்க. மேடே பஸ் ஸ்டாண்டே போக வேண்டியது. பஸ் ஸ்டாண்டை நாங்கள் மேடுன்னு தாங்க சொல்லுவோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால மேடு மேடுன்னே வருது. உங்களுக்கு தெரியாதல்ல மேடுன்னு சொன்னால் என்னடா அது மேட்டில் போய் பஸ் ஏறுறாங்களா, மேட்டில் போய் ஏறுறாங்களான்னு நினைப்பீங்களா? அதனால் சொல்கிறேன், பஸ் ஸ்டாண்டை நாங்கள் மேடுன்னு தான் சொல்லுவோங்க. அப்புறம் சின்ன பையன் உன்னையுமே என்னை அவன் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கிட்டு என்னை நடத்துகிறானுங்க. என்னதாங்க பண்ணுறது? இன்னும் அந்த அவன் வயசில் இருக்கிற புள்ளன்னு நினச்சிக்கிட்டானுங்க என்னை அடிக்கிறது. வந்து விளையாட்டுக்கு அவன் அடிக்கிறான், அது என்னமோ எனக்கு வலிக்குது, சுருன்னு கோவம் வருது, அவனை பிடிச்சி திட்டுறதா இருக்குதுங்க. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தாங்க வீட்டில் சண்டையே வந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு சின்னவனுக்குங்க. அது ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. வந்து வராமல் அந்த ஸ்கூல்லேருந்து உள்ளே வர்றதுக்குள்ளாரையே எங்கிட்ட சண்டைங்க, ரகளை வம்பிழுக்கிறானுங்க. நான் வீடியோ அப்போ தான் ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வந்த உடனேயுமே என்ன ஒரு இதுங்க, அப்படி ரகளை பண்ணி ஃபோனை பிடுங்குறானாமாங்க. அது போடலாமா வேண்டாமான்னு தெரியல. அவன் வேறு சண்டைக்கு வருவானுங்க போட்டால். அவன் இன்னும் என்னை சின்ன பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்கிறானுங்க, அம்மாங்கிற மாதிரி நினைக்க மாட்டேங்கிற. அதுதாங்க பசங்கக்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி இருக்கக்கூடாதுங்க. இருந்தோம்னா நம்மளை ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரியே நம்மளை நடத்துகிறாங்க. அம்மா மாதிரி நடந்துக்கணும் மாட்டிருக்குதுங்க. ஓகேங்க, நான் என்ன பேசுகிறதுன்னு எனக்கே தெரியும். சரி, நம்ம காலபைரவர் கோயிலுக்கு போகலாங்க. இன்றைக்கி அமாவாசை அம்மாங்க. இன்றைக்கி குலதெய்வ கோயிலுக்கு போகணும். இவங்க அப்பா வேறு வேலைக்கு நேற்று தான் போனாங்க, புதுசாக வேறு பக்கம். உடனே லீவ் போட முடியாதுன்ட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. சரி போட்டுங்க, நம்ம இடையில கூட ஒரு நாள் லீவு கிடச்சதுன்னா போயிட்டு வருவோங்க. நம்ம சாமி தானே, கோவிச்சுக்காது. குலதெய்வ கோயிலில் அரச மரம் நட்டு வச்சுட்டு வந்த மலங்க போயே பார்க்கலைங்க. மரம் எப்படி வளர்ந்துருக்குது என்னன்னு எனக்கு சாமியும் பார்க்கணும், மரத்தை போய் பார்க்கணுங்க. நான் வச்சுட்டு வந்தேன் என் செல்ல மரம் என்ன பண்ணிகிட்டு இருக்குதுன்னு தெரியலிங்க. அங்கே வேறு அடிக்கடி சுத்தம் பண்ணுறாங்களா, பிடுங்கிக்கு இது போட்டாங்களோ, எனக்கு அது வேறு ஒரு பக்கம் இருக்குதுங்க.
நம்ம அவ்வளோ நாள் பூஜை பண்ணி கொண்டு போய் நம்ம அங்கே கோயிலில் நட்ட வச்சுட்டு வந்தோம். போய் பார்க்கணுங்க, போகலாங்க. ஓகேங்க. ஏன் உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? லைவ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். லைவ் பார்க்காதவங்களுக்கு தெரியாதல்ல. என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க, எங்கள் பெரியம்மா பொண்ணு, என் ஃப்ரெண்ட். அங்கே சின்ன வயசில் அங்கே பல்லடத்துலேங்க எங்கள் பெரியம்மா ஊர். எங்கள் அம்மா இப்போ தான் நாங்கள் போனோம். எங்கள் திருப்பூரில் தானே குடியிருந்தாங்க. இப்போ தானே பல்லடம் போய் ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க வீடு. பெரியவன் என் வயிற்றுல இருந்தப்போவே எங்கள் அம்மா பல்லடம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இடையில பெரிய பையனெல்லாம் பிறந்து சின்ன பையன் பிறக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா அங்கேருந்து எங்கள் அப்பாவுக்கு வேலைக்கு போகிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு ஓட்டு இங்கே திருப்பூரில் வந்து வீடு ஒத்திகைக்கு பிடிச்சி இங்கே குடியிருந்தாங்க. அப்புறம் மறுபடியுமே சொந்த இடத்துலையே வீடு கட்டி அங்கே போயிட்டாங்க எங்கள் அம்மா, எங்கள் அப்பா அம்மா. அங்கே நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பரீட்சை லீவு விட்டா எங்கள் பெரியம்மா ஊருக்கு போவேங்க. அங்கே வந்து எனக்கு எங்கள் பெரியம்மாவுலையும் ரெண்டு பேர், அப்புறம் அங்கே ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இது நேற்று திடீர்னு வந்து எனக்கு கமாண்டு போட்டாங்க. எனக்கே என்ன யார் என்னன்னே தெரியலிங்க. அது அந்த பொண்ணு எங்களோட பேசினாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவங்கள தான் எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருதுங்க. நாங்கள்லாம் ஒன்றா தாங்க விளையாடுவோம் அவங்க வீட்டில் போய். எங்கள் அம்மா என்னை கூட்டிகிட்டு போகிறக்கு வருவாங்க. வந்தாங்கன்னா நான் அங்கே போயிடுவேங்க. அங்கே போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு வரவே மாட்டோம் வீட்டுக்கே. வந்தால் எங்கள் அம்மா ஊருக்கு கூட்டிகிட்டு வந்துடும், என்னை ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுருமில்லங்க. அதனால் நான் வரவே மாட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க கூடையெல்லாம் பேசினது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கெல்லாம் போவேங்க. வீடியோ எடுத்து என் ஃப்ரெண்டையும் காமிக்கிறேன், எங்கள் பெரியம்மா பொண்ணையும் காமிக்கிறேன். நாங்கள்லாம் பெரியம்மா பொண்ணு அக்கா தங்கச்சின்னு இல்லைங்க, நாங்கள்லாம் ஃப்ரெண்டு தான், ஒன்றாவே விளையாடுவோம். சரிங்க, ஓகேங்க. நான் கோயிலுக்கு கிளம்பிட்டு போயிட்டு வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க, ஷார்ட்ஸ் வீடியோ. ஓகேங்க, பாய். உங்களுக்காக எல்லாத்துக்காக நான் வேண்டிட்டு வரேங்க. நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். எல்லாத்துக்கும் எல்லா சந்தோஷமும் கைகால் சுகத்தையுமே எல்லாத்தையுமே அந்த கடவுள் கொடுக்கும்னு நான் வேண்டிட்டு வரேங்க நம்ம எல்லாத்துக்காக. ஓகேங்க, பாய். மறக்காமல் நம்ம Tailor mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.